ஹாய் மக்களே, நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பிரண்டை எண்ணெய் தான் செய்யலான்னு இருக்கேன். பிரண்டையை நான் சுத்தம் பண்ணி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அது கூடயே பிரண்டையோட இலையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு நான் தோல் உரிக்காமல் எடுத்துக்கிட்டேங்க. அது கொஞ்சம் நான் தட்டிக்கிட்டேன். சோம்பு, புளி, எலுமிச்சை பழம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேங்க. பிரண்டையை நான் மொதல் வறுத்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் இந்த பிரண்டை செடி ஒன்று வச்சிருந்தாலே போதுமானதுங்க. கை கால் வலிக்குதுன்னு ரொம்ப கவலைப்படுறீங்களா? கவலையே வேணாங்க. இந்த ஆயிலை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். எண்ணெய், பூண்டு, சோம்பு போட்டு மிக்ஸ் பண்ணுவோம் கொஞ்சம் நேரத்துக்கு. சமீபத்தில் என் கை ரொம்ப தோள்பட்டை ரொம்ப வலி தாங்க முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. அப்போ தான் எனக்கு எங்கள் அம்மா இந்த ரெசிபி எனக்கு கொடுத்தாங்க. நெருப்பு மெதுவான அனல்லே வச்சு நீங்கள் வந்து வதக்குங்க. இல்லைன்னா தீஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. நான் புளியை சேர்த்துக்கிறேங்க. கடைசியாக எலுமிச்சை சாறு வந்து நான் விட்டுருங்க. இவ்வளோதாங்க, நம்ம இறக்கிடலாம். இந்த பிரண்டை எண்ணெயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.